முளை கட்டின ராகியும் கொக்கோ பவுடரும் வச்சு ராகி சாக்கோ மால்ட் எப்படி செய்யறதுன்னு சொல்லித்தரேன். வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மட்டும் உங்க குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி குடிப்பாங்க. பண்ணலாமா? ராகியை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நாலு மணி நேரம் தண்ணியில நல்லா ஊற வச்சு எடுத்துட்டு தண்ணி இல்லாம வடிகட்டிட்டு இந்த மாதிரி துணியில கட்டி வச்சிருங்க. ரெண்டு மூணு நாள்ல முளைச்சு வந்துடும். இப்போ இதை வெயில்ல நல்லா காய வச்சு அரைச்சி பவுடரா எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட ஹெல்த்தி குட் ஃபேட்ஸ் இருக்க முந்திரி, பாதாம், பிஸ்தா எடுத்துக்கோங்க. மக்கானாவும் சேர்த்து மிதமான சூட்டில் வறுத்துட்டு வாசனைக்கு சுக்கும் ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு பனங்கற்கண்டும் உலர்ந்த பேரிச்சம்பழத்தையும் இது கூட சேர்த்து நல்லா வறுத்து அரைச்சி பவுடரா எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க முளைக்கட்டின ராகி மாவு கூட இந்த பவுடரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ரெண்டுத்தையும் ஒன்னாவே சேர்த்து அரைச்சிட்டு கொக்கோ பவுடர் சேர்த்து கலந்து எடுத்தா sprouted ragi choco malt ready. இதை சூடான பால்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கலந்து குடிச்சாலும் சூப்பரா இருக்கும். நெய் போட்டு பிசைஞ்சு லட்டா சாப்பிட்டாலும் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இவ்வளோ பெரிய ப்ராசஸ் பண்ண உங்களுக்கு டைம் இல்லைன்னா Fit and Food Tamil நமக்காக பாரம்பரிய முறையில ஹைஜீனிக்கா அதை பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற அவங்க வாட்ஸ்அப் அண்ட் வெப்சைட் நம்பர்ல ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. கண்டிப்பா ஒரு ஒர்த்தான பையிங் தான். செம்ம டேஸ்டா இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க.